ஹலோ ஆல், ரொம்ப நாள் கழித்து ஸ்ருதிகா சும்மோட ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். என்னதான் பிக் பாஸ் முடிஞ்சாலும் சும் ஸ்ருதிகாவோட சில விஷயங்கள் வந்து பேசாமல் இருக்க முடியலை. சும் ஹோலி செலிப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சில போஸ்ட்லாம் வந்து அவங்களோட சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து கரண் அண்டு டிக்விஜய் இவங்க எல்லோரும் சேர்ந்து ஹோலி செலிப்ரேட் பண்ணுறாங்க. பிக் பாஸில் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்த ஸ்ருதிகா சும்மோட அட்ரஸே இல்லை. அதுக்கு பதிலாக இப்போ வந்து கரண், திக்விஜய், ஷில்பா அண்டு சும் இவங்க நாலு பேர் வந்து இப்போ பெஸ்டியாக மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க வந்து அடிக்கடி வீடியோ கால் பண்ணுறாங்க, அடிக்கடி மீட் பண்ணுறாங்க, கெட் டுகெதர் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு சைடு பார்க்கும்போது, நம்ம ஸ்ருதிகா சைடு பார்க்கும்போது ரொம்பவே சேடாக இருக்குது. இந்த ஷோ ஃபுல்லாகவே வந்து ஸ்ருதிகாவை யூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் ஷோ முடிஞ்ச உடனே எனக்கும் ஸ்ருதிகாவுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்காங்க சும். பிக் பாஸ் பார்த்து எல்லாருக்குமே தெரியும் ஸ்ருதிகாவால் தான் வந்து சும் வந்து ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஸோ ஸ்ருதிகாவோட இந்த அளவுக்கு ஒரு பொசசிவ் ஃப்ரெண்ட்ஷிப் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு தெரியறதுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து சும் ஸ்ருதிகா ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலே வந்து சும்முக்கு ஒரு ப்ரியாரிட்டி கிடச்சிது பிக் பாஸ் ஷோவில். ஸோ சும் வந்து ரொம்பவே வைஸாக இந்த சான்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதனால தான் வந்து இந்த ஷோ முடிஞ்ச உடனே எனக்கு இனிமேல் ஸ்ருதிகாவோட ஃப்ரெண்ட்ஷிப் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆடியன்ஸ் ஆனால் நம்மளுக்கு தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சும்காக ஸ்ருதிகா அந்த வீட்டில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய இடங்களில் விட்டு கொடுத்துருக்காங்க. பிக் பாஸ்குள்ளே இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு அப்படி அடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணவும் இல்லை, அதே மாதிரி எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் வந்து இப்போ இருக்காங்க. ஸ்ருதிகாவாவது சில டைமில் வந்து சும்மை பற்றி வந்து பேசியிருக்காங்க, சும் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க, அதனால நான் பொறுமையாக மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சும் சைட்லேருந்து ஒரு வார்த்தை கூட இன்னும் வரல. அதனால மக்களை இனிமேல் பிக் பாஸ் பார்க்கும்போது இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், அதே மாதிரி ஃபேக் லவ் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்து நாம் ஏமாறாமல் நாம் உஷாராக இருக்கணும். சும் ரீசெண்டாக ஷேர் பண்ண ஹாலி பிக்சர்ஸில் பிக் பாஸில் வந்து ஒரு பெயிண்டிங் டாஸ்க் இருந்தது இல்லையா, அதில் வந்து ஒன் ஆஃப் my favourite எபிசோடுன்னு சொல்லிட்டு அதில் காமிச்சிருக்காங்க. அவங்க அப்டேட் பண்ண ஃபோட்டோவில் ஒரு ஃபோட்டோ கூட ஸ்ருதிகா இல்லாத மாதிரி தான் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன தான் ஸ்ருதிகா மேலே இவ்வளோ கோவம்னு தெரியல. எனவே இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.